Raj T V நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். யுஎஸ்ஏ அமெரிக்காவில் ஒரு புகழ்பெற்ற பெரிய மாநகரத்தில் ஒரு பிஸியான மெட்ரோ ஸ்டேஷனில் ஒருத்தர் வயலின் வாசிச்சிட்டு இருக்கார். இது என்ன மேடம் பெரிய விஷயம்? அமெரிக்காவில் சப்வேல மெட்ரோ ஸ்டேஷனில் தான், அதான் சப்வேன்னு தான் அதை சொல்லுவாங்க. அங்கே வந்து டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டு பாடுவாங்க, உடம்பு பூரா பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ஸ்டாச்சு மாதிரி நிற்பாங்க அப்படிங்கிறீங்களா? இங்கேயும் ஒரு பெரிய பிஸியான மெட்ரோ ஸ்டேஷனில் சப்வேல ஒருத்தர் வந்து வயலின் வாசிச்சுட்ருக்கார். ரொம்ப அழகான கீதங்கள், அருமையான இசை அந்த கருவியிலேருந்து வந்துட்டுருக்கு. அவருடைய விரல்கள் வந்து அந்த கருவியில் நாட்டியம் ஆடிட்டுருக்கு. இதை வந்து ஒரு யங்ஸ்டர் காதில் வந்து போட்டிருக்கிற அந்த இயர்பட்ஸை எடுத்து வச்சுட்டு ஆஹா அப்படின்னு ரசிச்சுட்டு இருக்கிறாரு. அப்புறம் திடீர்னு ஏதோ ஒரு நினைவு வந்த மாதிரி ஒரு உடம்ப ஒரு குலு குலுக்கிட்டு வேக வேகமாக நடந்து போகிறாரு. ஒரு நவநாகரீக யுவதி வந்து ரொம்ப ஸ்டைலாக நின்று கேட்குறாங்க. அப்புறம் அவங்க மொபைல் தொலைபேசி அடித்த உடனே அதை பேசிக்கிட்டே கிளம்பி போயிடுறாங்க. ஒரு ரெண்டு நடுத்தர வயது தம்பதியினர் வந்து மேப்பு கையில் மேப்பை வச்சுக்கிட்டே அவரை கடந்து போகிறாங்க. ஒரு சிறுவன், ஒரு குட்டி பையன் கையில் வந்து ஒரு லாலிபப்பை சப்பிக்கிட்டே அந்த இசைக்கருவி, அந்த இசை கலைஞரை பார்த்து அப்படியே நின்று அந்த லாலிபப்பை சப்புறான். ஆனால் அவங்க அம்மா பின்னாடியே அவனை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாங்க. அப்படியும் அவன் திமிரிக்கிட்டு நின்று அந்த லாலிபப்பை சப்பிட்டு அந்த இசையை கேட்குறான். இப்போ அவங்க அம்மா அவனை தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. அவங்க கையை உதறிக்கிட்டு அவன் நின்று கேட்கணும்னு பார்க்குறான். ஓங்கி அவன் தலை மேலே ஒன்று அடித்து அவங்க அம்மா அவனை இழுத்துட்டு போகிறாங்க. இப்படி பல விதமான பிஸியான ஒரு மெட்ரோ ஸ்டேஷனை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க. நான் சொல்கிற அந்த சீன் வந்து உங்களுக்கு நல்லாவே புரியும். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அந்த இசைக்கலைஞர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய அந்த வயலினை ஒரு அந்த வயலின் பாக்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டு அவர் வந்து போயிடுறார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ஜோஷுவா பெல். அவர் உட்கார்ந்து வாசித்த இடம் வந்து நியூயார்க் நகரத்தோட முக்கியமான சப்வே. அதே நியூயார்க்கில் அடுத்த வாரம் அவருடைய கச்சேரி கான்சர்ட் அந்த நகரத்திலேயே இருக்கிற மிகப்பெரிய கான்சர்ட் ஹாலில் நடக்குது. ஆயிரக்கணக்கில் அந்த டிக்கெட்ஸ் வந்து விற்பனை ஆகுது.
க்யூவில் நின்று பிளாக்ல டிக்கெட் கிடைக்குமா, ஆன்லைன் சேல் இவ்வளோ வேகமாக முடிஞ்சு போச்சே, அது ஓப்பன் பண்ணதும் தெரில மூடினதும் தெரில, எங்களுக்கு அவரோட கச்சேரியை கேட்க முடியலையே அப்படின்னு அந்த கச்சேரியை நடத்துகிறவங்களோட தர்க்கம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே நிற்கிது. அந்த ஹால் அவ்வளோ ரொம்பி வழியுது. அந்த அமெரிக்காலேயே இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள், செலிப்ரிட்டிஸ் எல்லாரும் அவருடைய கச்சேரியை கேட்கறதுக்கு அங்கே வந்து உட்கார்ந்துருக்காங்க. மிக ஆர்வத்தோடு உட்கார்ந்துருக்காங்க, அவ்வளவு அமைதியாக உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டு மணி நேரம் அவருடைய கச்சேரி நடக்குது. அந்த கச்சேரி முடிஞ்சதுக்கப்புறம் வானளாவிய கரகோஷம். அதே ஜோஷுவா பெல் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதே நகரத்தோடைய முக்கியமான ஒரு மெட்ரோ ஸ்டேஷனில் பிஸியஸ்ட் சப்வேல உட்காந்து வாசிச்சாரு. அதை உட்காந்து கேட்கவோ ரசிக்கவோ யாரும் இல்லை. ஆனால் அவர் ஜோஷுவா பெல் அப்படிங்கிறது அங்கே இருந்த அந்த சாதாரண மக்களுக்கு தெரியாது. அதே ஜோஷுவா பெல் அந்த கான்சர்ட் ஹாலில் வாசிக்கும்போது அதே வாசிப்பு, அதே இசைக்கருவி, ஆனால் அதுக்கு கிடைச்ச வரவேற்பு. ஆக அவங்க அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாதான் அவங்களுக்கு மரியாதை. அந்த இசைக்கு அப்பதான் வந்து முக்கியத்துவம். உண்மையான இசை எங்கே இருந்தாலும் ரசிப்பாங்க, எங்கே இருந்தாலும் கேட்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதுக்கும் ஒரு நேரம், ஒரு சூழ்நிலை இருக்குது. அவருடைய மவுசு என்ன ஏது அப்படின்னு அந்த இடம், அந்த நேரம், அந்த வேல்யூ, அது எல்லாம் adds to his big talent and skill. எவ்வளோ பெரிய மியூசிஷியன் சாதாரண ஒரு மெட்ரோ ஸ்டேஷனில் உட்காந்து வாசிக்கும்போது சாதாரண ஜனங்களுக்கு அதை கவனிக்கிறதுக்கு நேரமே இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு ஹைப் தேவைப்படுது, செரி ஆன் டாப், எல்லாத்துக்கும் ஒரு முகமூடி போட வேண்டியதாக இருக்குது. உண்மையான விஷயங்களுக்கும் முகமூடி அணிய வேண்டிய காலம் இப்போ. மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.